வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவது தொடர்பான வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷாய்னா மணிமுத்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக நாளிதழில் வெளியான கட்டுரையை அவர் பகிர்ந்துள்ளார். வாகனங்கள் ஏற்றுமதியும் அதிகரித்து வருவதாக மற்றொரு பதிவில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் பாதுகாப்பு தளவாடங்கள் கொள்முதல் குழுமத்தின் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எழுபத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கொள்முதல் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்திட முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசின் அலட்சியம் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் இருபது லட்சம் டன் நெல் வீணாகும் சூழல் உருவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளின் வேதனையை அறிந்து கொள்ளாமல் திமுக அரசு செயல்படுவது கண்டனத்திற்கு உரியது என்றும் அவர் கூறியுள்ளார். பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நெல் கொள்முதலை விரைவாக முடித்திட வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நடவடிக்கைகளை தமிழக அரசு விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நெல் கொள்முதல் தொடர்பாக முதலமைச்சரும் மாநில அமைச்சர்களும் முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை வழங்குவதாக கூறியுள்ளார். நெல் கொள்முதலுக்கான நடவடிக்கைகளை திமுக அரசு முன்கூட்டியே திட்டமிட்டு மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குறை கூறியுள்ளார். விவசாயிகள் விளைவித்த நெல்லை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையாகும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தாம்பரம், சோழிங்கநல்லூர், மதுரவாயல் பகுதிகளில் நவீன வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனைகள் ஏற்படுத்தப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழை மக்களின் உடல் நலனை கிடப்பில் போடுவதுதான் உலகம் போற்றும் மருத்துவ கட்டமைப்பா என்று வினவியுள்ளார்.
நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்வது தொடர்பான இரண்டு நாள் ஆலோசனைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நிறைவடைந்தது. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை நாடு முழுவதும் மேற்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வங்கக்கடல் பகுதியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இன்று காலை தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் வலுப்பெறக்கூடும்.
திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு, தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடி வரை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஏற்காடு மலைப்பாதையில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக பயணிகள் வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்காட்டில் வசிப்பவர்களுக்கு மட்டும் இருசக்கர வாகனத்தில் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் ஆங்காங்கே காட்டாறு போல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் சில இடங்களில் அவ்வப்போது மண் சரிவும் ஏற்பட்டு வருகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி நேற்று இரவு ஏழு மணி முதல் நாளை வரை ஏற்காடு மலைப்பாதையில் கனரக வாகனங்கள், சுற்றுலா வாகனங்கள் செல்ல தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மாவட்ட ஆட்சியரின் தடை உத்தரவின் அடிப்படையில் போலீசார் ஏற்காடு அடிவாரத்தில் உள்ள சோதனை சாவடியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த சுற்றுலா வாகனங்களுக்கு போலீசார் அனுமதி மறுத்து திருப்பி அனுப்பினர். மேலும் இருசக்கர வாகனங்களில் சுற்றுலா வந்தவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. ஏற்காட்டில் வசிப்போர் அத்தியாவசிய தேவைகளுக்காக சேலம் மாநகரத்திற்கு வந்து செல்லும் நிலையில் அவர்களின் இருசக்கர வாகனங்களுக்கு மட்டும் போலீசார் அனுமதி அளித்தனர். இதேபோன்று ஏற்காடு குப்பனூர் சோதனை சாவடியிலும் சுற்றுலா வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டன. நாளை வரை தடை உத்தரவு உள்ள நிலையில் ஏற்காடு வருவதை சுற்றுலா பயணிகள் தவிர்க்குமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாவட்டச் செய்திகள். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் இருபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை மாநில அமைச்சர் திரு சாமிநாதன் இன்று தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆட்சியர் திரு கமல் கிஷோர் இன்று ஆய்வு செய்தார். பெரம்பலூர் மாவட்டம் தம்பை கிராமத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கண்காணிப்பு அலுவலர் திருமதி லட்சுமி இன்று ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்வது தொடர்பான பயிற்சி தீயணைப்புத்துறை சார்பில் தன்னார்வலர்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. வேலூர் அருகே மழை நீருடன் கழிவுநீர் தேங்கியிருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் வசித்து வந்த பொதுமக்களை தீயணைப்புப் படையினர் படகு மூலம் மீட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று அண்ணாமலையார் மலையடிவார பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரிநீர் திறப்பு வினாடிக்கு எழுநூற்று ஐம்பது கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாய்னா மணிமுத்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் செங்டுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் சீனாவின் மேன் லின் லீயை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் தீபக் ராஜ் அதித்தி, போனமா விருத்தி இணையும் காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சுகுமாரன் மற்றும் ஜாக்ஷர் சிங்கும், பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷயா ராஜேஷும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிஷு அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து இடையேயான ஆட்டம் மழையினால் தடைபட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவது தொடர்பான வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாய்னா மணிமுத்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.